வணக்கம். அணிப்புகழ் 1800லே 283வது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தனத்த தனந்தன தனத்த தனந்தன தனத்த தனந்தன தனதான. அறத்தின் ஒழுங்கினை கழிக்க மறந்தென கழித்த விருந்தென பொதுமாதர் அகத்தில் இருந்தொரு சுகத்தில் இணைந்தினி தனைத்த கமுந்தனே திடவீதி புறத்தில் அலைந்துயிர் பிழைத்த பெருந்துயர் புடைக்க கிடந்திர பணுகாமும் புவித்தல வன்பருட்பதித்த வரங்கொடு புறப்படும் இன்பமிட்டருள்வாயே. சிறப்பு மிகும் சபை குதித்து நடம் செய்ய சிவர்க்கு முதன் பொருள் பகர்வோனே. திருப்பூகழும் தவ தனி பூகழும் படி திருப்பர் குலங்களுக்கு குலதேவாம். திருப்பூகழும் தவ தனி பூகழும் படி திருப்பர் குலங்களுக்கு குலதேவாம். குரத்தி மயங்கிட பெருத்த வனந்தனில் குறித்த மணம் செய்ய தெளிவோனே. குலத்த சுரங்குல தொடர்கேடவும் சுரர் குலத்துள் நிறைந்த மொய் பெருமாளே. குலத்துள் நிறைந்த மொய் பெருமாளே முருகா. அன்பர் முன் அனுதினம் வந்து நந்தருள் தந்திடு முருகா முருகா.